பதினொன்று ஒன்று இருபத்தஞ்சி கேஆர் அறுநூற்றி எண்பத்தெட்டு Mr. Thozha. நேற்று பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் கொடுக்கல, தலைவலி. கெஸ்ஸிங் எடுத்து எடுத்து வச்சேன், கொடுக்கல, தலைவலி. அதனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு எழுநூற்றி இருபத்தி ஏழு. அப்படி கெஸ்ஸிங் கொடுத்துருந்தா கூட ஏ போர்டு மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கும். ஏ போர்டு ஏ போர்டு ஆறு எட்டு, பி போர்டு ஏழு எட்டு, சி போர்டு ஒன்று ஜீரோ, ஆல் போர்டு சி போர்டில் ஒன்று வரும், எட்டு ஏழு. இந்த ட்ரா நம்பரில் ரெண்டு நம்பர் வரும், பார்க்கலாம். ஏபிபிசிஎஸ்சி அறுபத்தொன்று பதினாறு பதினெட்டு எண்பத்தொன்று எண்பத்தெட்டு அறுபத்தி ஏழு எழுபத்தொன்று பதினேழு. நம்பர் கம்மியாகவே இருக்கட்டும். எனக்கு தெரிஞ்சு டேரெக்டாகவே வின்னிங் வரும். சிங்கிள் போர்டு ஏ போர்டில் எட்டு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. கெஸ்ஸிங்கில் பாருங்கள். ஏபிசி அறுநூற்றி எழுபது எழுபத்தொன்று எண்பது எண்பத்தி ஒன்று எழுபது எழுபத்தி ஒன்று எண்பது எண்பத்தி ஒன்று ட்ரிபிள் எயிட். பாக்ஸ் ஏதாவது நாலு நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள். டைமண்ட்ஸ் நம்பர் போஸ்ட் பாருங்கள்.